நண்பர்களே, ஒரு நிமிடம் உங்கள் அன்றாட வாழ்க்கையின் பரபரப்பை நிறுத்திவிட்டு ஆழ்ந்து இதை சிந்தித்துப் பாருங்கள். நம் கண் முன்னால் ஒரு விசித்திரமான, அதே சமயம் வேதனை அளிக்கக்கூடிய ஒரு முரண்பாடு தினமும் நடக்கிறது. இதை நீங்கள் கவனித்திருக்கலாம். ஒரு பக்கம் மிகப்பெரிய வசதி படைத்த ஒரு நபர் இருக்கிறார். அவர் ஆரோக்கியத்தில் மிகுந்த அக்கறை கொண்டவர். உலகின் மிகச்சிறந்த விலை உயர்ந்த இயற்கை விவசாய உணவுகளை தேடி தேடி வாங்குகிறார். பாதாம், பிஸ்தா, விலையுயர்ந்த பழங்கள், சத்து மருந்துகள் என்று வைட்டமின்களும் புரதங்களும் தாது உப்புக்களும் நிறைந்த உணவை ஒரு தராசு போல அளந்து அளந்து உட்கொள்கிறார். ஆனால் இவ்வளவு செய்தும் அவர் ஏன் எப்போதும் சோர்வாகவும் முகத்தில் ஒருவித களைப்புடனும் கண்களில் ஒளியின்றியும் காணப்படுகிறார்? அடிக்கடி மருத்துவமனைக்குச் செல்வதும் மருந்து மாத்திரைகளை உணவைப் போல சாப்பிடுவதுமே அவர் வாழ்க்கையாக இருக்கிறது. அவர் உண்ணும் அந்தச் சத்துக்கள் எல்லாம் எங்கே போகின்றன? ஏன் அவை அவருக்கு தெம்பை தரவில்லை? ஆனால் இன்னொரு பக்கம் பாருங்கள். கிராமத்தில் வாழும் ஒரு ஏழை விவசாயியோ அல்லது கட்டிட வேலை செய்யும் ஒரு கடின உழைப்பாளியோ மிகவும் எளிமையான உணவையே உண்கிறார். ஒரு பழைய சோறு, கேழ்வரகு கூழ் அல்லது வெறும் கஞ்சி தண்ணீர், துணையாக ஒரு பச்சை மிளகாய் அல்லது வெங்காயம். இதைத் தவிர அவருக்கு வேறு சத்தான உணவு கிடைக்காது. ஆனால் இதைச் சாப்பிட்டுவிட்டு அவர் நாள் முழுவதும் சுட்டெரிக்கும் வெயிலில் மலையை உடைக்கும் வேலையைச் செய்கிறார். அவருக்கு எப்படி இரும்பை போல உறுதியான உடலும் முகத்தில் ஒருவித இயற்கை தேஜஸும் எல்லாவற்றிற்கும் மேலாக நோயற்ற வாழ்வும் இருக்க முடிகிறது? இந்த முரண்பாட்டை நீங்கள் எப்போதாவது ஆழமாக கவனித்திருக்கிறீர்களா? இதற்கான விடை நாம் தட்டில் வைக்கும் உணவின் விலையிலோ அதன் தரத்திலோ அல்லது அது எந்த வெளிநாட்டு இறக்குமதி என்பதிலோ மட்டும் இல்லை. அந்த உணவை உடலுக்கு தேவையான எரிபொருளாகவும் இரத்தமாகவும் சதையாகவும் சக்தியாகவும் மாற்றும் நம் உடலின் உள்ளே இருக்கும் அந்த தெய்வீகமான நெருப்பில்தான் இருக்கிறது. ஆம், ரகசியம் அக்னியில் இருக்கிறது. ஆயுர்வேத மருத்துவத்தின் தந்தையான மகரிஷி சரகர் தனது சரக சம்ஹிதையில் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பே ஒரு ஆணித்தரமான உண்மையைச் சொல்லியிருக்கிறார். ரோக சர்வே மந்தக்னா என்று அவர் கூறுகிறார். இதன் அர்த்தம் மிக ஆழமானது. உலகில் உள்ள சாதாரண சளி, காய்ச்சல் முதல் சர்க்கரை நோய், இரத்த அழுத்தம், ஏன் புற்றுநோய் வரை உள்ள அனைத்து நோய்களுக்கும் ஒரே ஒரு அடிப்படை ஆணிவேர்தான் இருக்கிறது. அது நம் வயிற்றுக்குள் இருக்கும் செரிமான தீ பலவீனமாவதுதான். எப்போது இந்த உள் நெருப்பு குறைகிறதோ அல்லது அணைந்து போகிறதோ அந்த நொடியிலேயே நோய்க்கான விதைகள் நம் உடலுக்குள் தூவப்பட்டு முளைக்கத் தொடங்கிவிடுகின்றன. இதை இன்னும் எளிமையாக புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், நம் வயிறு என்பது ஒரு சமையலறை போன்றது. அடுப்பு சரியாக எரிந்தால்தான் அதில் வைக்கப்படும் அரிசி நன்றாக வெந்து சோறாக மாறும். அடுப்பு மிகக் குறைவாக எரிந்தால் அரிசி வேகாது, பச்சையாகவே இருக்கும். அடுப்பு அளவுக்கு அதிகமாக எரிந்தால் சோறு தீய்ந்து போய்விடும். இந்த அடுப்புதான் நம் ஜீரண சக்தி. நம் உடல் என்பது வெறும் சதையும் எலும்பும் நரம்பும் கலந்த ஒரு போர்வை மட்டுமல்ல, அது பிரபஞ்சத்தின் ஒரு சிறிய வடிவம். இந்த உடல் இயந்திரத்தை இயக்குவது நமக்குள் இருக்கும் அந்த சிறிய சூரியன், அதாவது அக்னி. வானத்தில் இருக்கும் சூரியன் எப்படி இந்த பூமிக்கு ஆற்றலை தருகிறதோ, பயிர்களை வளர்க்கிறதோ, அதேபோல நம் வயிற்றுக்குள் இருக்கும் இந்த ஜாடராக்னி தான் நம் உடலை உயிர்ப்புடன் வைத்திருக்கிறது. இந்த அக்னி தகிக்கும் வரைதான் நாம் உண்ணும் உணவு பிராணன் எனப்படும் உயிர் சக்தியாக மாறுகிறது. இந்த நெருப்பு எப்போது வலுவாக இருக்கிறதோ அப்போது உடல் துடிப்பாக இருக்கும், நடை கம்பீரமாக இருக்கும், மனம் ஒருமுகப்படும், நம் உள்ளுணர்வு விளக்கு போல பிரகாசமாக ஜொலிக்கும். ஆனால் இந்த நெருப்பு என்று பலவீனமடைகிறதோ அன்றே வாழ்க்கையின் தாளம் தப்ப ஆரம்பிக்கிறது. நாம் சாப்பிடும் உணவு சரியாகச் செரிக்கவில்லை என்றால் என்ன நடக்கும் என்பதை நீங்கள் அறிவியல் பூர்வமாகவும் தெரிந்து கொள்ள வேண்டும். உணவு செரிக்காத போது அது சத்தாக மாறாது. மாறாக அது வயிற்றுக்குள்ளேயே கிடந்து அழுகி புளித்துப் போய் அமா என்று சொல்லக்கூடிய ஒரு வகை பிசுபிசுப்பான கொழகொழப்பான விஷக்கழிவாக மாறுகிறது. இதுதான் நோயின் மூலப்பொருள். இதைத்தான் ஆயுர்வேதம் அமாவிஷா என்று எச்சரிக்கிறது. இந்த விஷம் மெல்ல மெல்ல இரத்தத்தில் கலந்து உடல் முழுவதும் பயணிக்கிறது. நம் உடலில் உள்ள கோடிக்கணக்கான நுண்ணிய இரத்தக் குழாய்கள் மற்றும் சக்தி ஓடும் பாதைகளை இது அடைத்துக் கொள்கிறது. ஒரு சாக்கடை கால்வாயில் குப்பை அடைத்துக் கொண்டால் எப்படி நீர் ஓட்டம் தடைபடுமோ அப்படித்தான் இது நம் பிராண ஓட்டத்தை தடுக்கிறது. இந்த அமா எங்கே தங்குகிறதோ அங்கே நோய் வரும். இது மூட்டுகளில் தங்கி அங்கே இறுக்கத்தை உருவாக்கினால் அது மூட்டுவலி. தோலின் அடியில் தங்கி அடைப்பை ஏற்படுத்தினால் அது தோல் நோய் அல்லது முகப்பரு. இரத்தக் குழாயில் படிந்தால் அது கொலஸ்ட்ரால். மூளையில் தங்கி மனதை மந்தமாக்கினால் அது மனச்சோர்வு அல்லது சோம்பேறித்தனம். நாம் நினைப்பது போல நோய் என்பது வெளியிலிருந்து வரும் கிருமிகளால் மட்டும் வருவதல்ல, உள்ளே சேரும் குப்பைகளால் தான் தொன்னூறு சதவீதம் வருகிறது. அதர்வ வேதம் உணவுதான் உயிர் என்று போற்றுகிறது. ஆனால் அந்த வாக்கியத்தில் ஒரு மிக முக்கியமான, கண்ணுக்குத் தெரியாத நிபந்தனை இருக்கிறது. உணவு எப்போது உயிராக மாறும் தெரியுமா? அது முழுமையாக நூறு சதவீதம் ஜீரணிக்கப்படும் போது மட்டுமே. அரைகுறையாகச் செரித்த உணவு நமக்கு உயிரை கொடுப்பதற்குப் பதிலாக அதைச் செரிக்க வைப்பதற்காக நம்மிடம் இருக்கும் மிச்ச சொச்ச ஆற்றலையும் உறிஞ்சி நம்மைச் சோர்வாக்கிவிடும். இதைத்தான் நாம் உணவு மயக்கம் என்கிறோம். சாப்பிட்ட பிறகு ஒருவருக்கு தாங்க முடியாத தூக்கம் வருகிறது, கண் சொக்குகிறது, உடல் பாரமாகிறது, வயிறு கல்லை கட்டியது போல கனமாகிறது அல்லது ஏப்பம் மற்றும் வாயு தொல்லை ஏற்படுகிறது என்றால் அது சாதாரண விஷயம் அல்ல. அது உங்கள் வயிற்றுத்தீ அபாய கட்டத்தில் உள்ளது, உள்ளே அமா உருவாகிக் கொண்டிருக்கிறது என்பதற்கான முதல் அபாயச் சங்கு. ஆரோக்கியமான ஒருவருக்குச் சாப்பிட்ட பிறகு சுறுசுறுப்பு கூட வேண்டும், குறையக்கூடாது. சுஷ்ருத முனிவர் இந்த அக்னியின் செயல்பாட்டை மிக நுட்பமாக மூன்று வகையாக பிரிக்கிறார். இது நம் உடலின் ரசவாத வித்தையை விளக்குகிறது. முதலாவதாக ஜாடராக்னி, இது வயிற்றில் இருக்கும் தீ. இதுதான் நாம் உண்ணும் பருப்பையும் சோற்றையும் உடைத்துக் கூழாக்கும் முதன்மை நெருப்பு. இரண்டாவதாக பூதக்னி. நாம் உண்ணும் ஒவ்வொரு உணவும் பஞ்சபூதங்களால் ஆனது. இந்த உணவில் உள்ள நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் ஆகிய கூறுகளை நம் உடலுக்கு ஏற்றாற்போல மாற்றும் நெருப்பு இது. கல்லீரலில் இதன் செயல்பாடு அதிகம் இருக்கும். மூன்றாவதாக மிக முக்கியமானது தாதக்னி. இது உணவை ஏழு வகை தாதுக்களாக மாற்றும் நெருப்பு. நாம் உண்ணும் உணவு முதலில் ரசம் ஆகஸ்ட் மாறுகிறது. பிறகு இரத்தமாக, பிறகு சதையாக, பிறகு கொழுப்பாக, பிறகு எலும்பாக, பிறகு மஜ்ஜையாக, கடைசியாக இனப்பெருக்க சக்தியாக மாறுகிறது. இந்த ஏழு தாதுக்களும் செம்மையாக மாறினால்தான் இறுதியில் ஓஜஸ் என்ற உயிர் சக்தி கிடைக்கும். இந்தச் சங்கிலி தொடரில் எங்கு தடை ஏற்பட்டாலும் உடல் தன் சமநிலையை இழந்து தவிக்கும். உதாரணமாக, உங்கள் வயிற்றுத் தீ பலவீனமானால் முதல் நிலையான ரசதாது சரியாக உருவாகாது. ரசம் சரியில்லை என்றால் ரத்தம் கெடும். ரத்தம் கெட்டால் சதை வளராது. சதை இல்லை என்றால் உடல் மெலிந்து போகும். இப்படி ஒரு சங்கிலித் தொடர் விபத்து போல உடல் நலம் சீர்குலையும். நன்கு கவனியுங்கள். காலையில் எழுந்ததும் கண்ணாடியை பாருங்கள். உங்கள் நாக்கில் ஒரு வெள்ளை நிறப்படலம் இருக்கிறதா? வாயில் ஒருவிதமான கசப்புச் சுவை, பசியின்மை, காலையில் எழுந்தவுடனே சோர்வு, வயிற்றில் ஒரு கனம் அல்லது காரணமில்லாத எரிச்சல், கோபம் இருக்கிறதா? இவையெல்லாம் உங்கள் உடல் உங்களிடம் பேசும் மொழி. என்னை கவனி, உள்ளே ஏதோ சரியில்லை, அக்னி குறைந்துவிட்டது, விஷம் சேருகிறது என்று அது கெஞ்சுகிறது. ஆரோக்கியமான நாக்கு இளஞ்சிவப்பு நிறத்தில் இருக்க வேண்டும். அஷ்டாங்க ஹிருதயத்தில் வாக்பத முனிவர் யதம்ன பச்சதே ததமய கரணம் பவதி என்கிறார். அதாவது செரிக்காத உணவுதான் நோயின் தாய். ஆனால் இன்றைய நவீன வேகமான வாழ்க்கையில் நாம் என்ன செய்கிறோம்? காலை எழுந்தது முதல் இரவு தூங்கும் வரை கடிகார முள்ளோடு போட்டி போட்டு ஓடுகிறோம். அவசரம், பரபரப்பு, கவலை. காலை உணவை தவிர்ப்பது, பசியே இல்லாமல் நேரம் ஆகிவிட்டதே என்று மதியம் தாமதமாகச் சாப்பிடுவது, இரவு நள்ளிரவு வரை விழித்திருந்து கண்ட நேரத்தில் சாப்பிடுவது. அதுவும் எப்படி? கையில் மொபைலை வைத்துக்கொண்டு அல்லது டிவி பார்த்துக்கொண்டே உணவின் சுவையே தெரியாமல் அதை விழுங்குகிறோம். அது மட்டுமா? விருந்தா ஆகாரம் என்று சொல்லக்கூடிய ஒன்றுக்கொன்று முரண்பட்ட உணவுகளை உண்கிறோம். பாலும் மீனும் சேர்த்துச் சாப்பிடுவது, பழங்களை உணவுக்குப் பின் உடனடியாகச் சாப்பிடுவது, சூடான உணவோடு குளிர்ந்த பானங்களை குடிப்பது, இவை எல்லாம் அக்னியை விஷமாக்கும் செயல்கள். குறிப்பாக இரிச்சில் வைத்த குளிர்ந்த நீர், ஐஸ் போட்ட பானங்கள், பதப்படுத்தப்பட்ட உணவுகள் என நம் வயிற்றுத் தீயை நாமே குளிர்ந்த நீர் ஊற்றி அணைத்துக் கொண்டிருக்கிறோம். எரியும் நெருப்பில் தண்ணீரை ஊற்றினால் என்ன ஆகும்?
சேஸ் என்று புகையும் சத்தமும் தான் வரும். அதே போலத்தான் ஜீரணத்தீயில் குளிர்ந்த உணவை போடும்போது செரிமானம் நடக்காமல் வாயுவும் நச்சுகளும் தான் உருவாகும். பலத்த காற்றில் ஆடும் விளக்கைப் போல நம் முறையற்ற பழக்க வழக்கங்கள் அந்த செரிமானத்தீயை நடுங்கச் செய்கின்றன. இதனால் உடலின் ஆற்றல் குறைகிறது, மனம் கனமாகிறது, வாழ்க்கை ஒரு சுமையாக மாறுகிறது. இந்த நெருப்பு உணவை மட்டுமல்ல, நம் எண்ணங்களையும் உணர்ச்சிகளையும் கூட மாற்றுகிறது என்பதை நீங்கள் அறிவீர்களா? இது ஒரு அற்புதமான உளவியல் உண்மை. நம் வயிறுதான் நம் இரண்டாவது மூளை. பதஞ்சலி முனிவர் யோகா சூத்திரத்தில் யோகா சித்த விருத்தி நிரோத என்றார். அதாவது யோகா என்பது மனதின் அலைகளை அமைதிப்படுத்தும் கலை. மனம் அமைதியாக இருந்தால்தான் வயிறு அமைதியாக இருக்கும். மனம் அலைபாயும் போது, கவலைகள் அதிகரிக்கும் போது நம் வயிற்றுத் தீயும் அதற்கு ஏற்றாற்போல ஆட்டம் காணும். நீங்கள் கவலையோடு, பயத்தோடு அல்லது கடும் கோபத்தோடு சாப்பிடும் போது உங்கள் உடல் சண்டை அல்லது தப்பித்தல் மனநிலையில் இருக்கும். அந்த ஆபத்தான நேரத்தில் ஜீரண மண்டலத்திற்குச் செல்லும் இரத்தம் நிறுத்தப்பட்டு கை கால்களுக்கு அனுப்பப்படும். அந்த நேரத்தில் நீங்கள் அமிர்தத்தையே சாப்பிட்டாலும் அது ஜீரணமாகாது, விஷமாகத்தான் மாறும் என்று ஆயுர்வேதம் அடித்துச் சொல்கிறது. அதனால்தான் கோபத்தில் சாப்பிடாதே என்று பெரியவர்கள் சொன்னார்கள். நோய் என்பது கிருமிகளால் வருவதல்ல, அது உங்கள் அக்னியின் சமநிலையின்மையால் வருவது என்று சரகர் கூறுகிறார். அக்னி எப்போது சீராக இருக்கிறதோ அப்போது உங்கள் உடல் தனக்கு வரும் நோய்களைத் தானே அழித்துக் கொள்ளும் வல்லமை பெற்றது. ஒரே காய்ச்சல் வைரஸ் ஒரு குடும்பத்தில் இரண்டு பேரை தாக்குகிறது என்று வைத்துக் கொள்வோம். நல்ல செரிமானத்தீ உள்ளவர் ஒரு நாளில் குணமாகிறார், மற்றவரோ மாதக்கணக்கில் படுத்த படுக்கையாகிவிடுகிறார். இதுதான் அந்த அக்னியின் மகிமை. அதனால்தான் ஆயுர்வேத மருத்துவர்கள் நோய்க்கு மருந்து கொடுக்கும் முன் லங்கனம் பரம ஔஷதம் என்று சொல்லி முதலில் உங்கள் பசியை தூண்டி அக்னியைச் சரி செய்கிறார்கள். காய்ச்சல் வரும்போது பசி எடுப்பதில்லை அல்லவா? அது இயற்கை நமக்கு கொடுக்கும் சிக்னல். சாப்பிடாதே, நான் உள்ளே இருக்கும் கிருமியை எரித்துக் கொண்டிருக்கிறேன் என்று அக்னி சொல்கிறது. இன்று நவீன அறிவியலும் இதை குடல் மூளை தொடர்பு என்று சொல்லி ஒப்புக்கொள்கிறது. உங்கள் நோய் எதிர்ப்பு சக்திக்கும் செரிமான மண்டலத்திற்கும் நேரடி தொடர்பு உண்டு. செரிமானம் சிறப்பாக இருந்தால் நோய் எதிர்ப்பு சக்தி சிறப்பாக இருக்கும். நம் உடல் ஒரு யாக குண்டம் என்றால் அக்னிதான் அதன் தெய்வம். அந்த தெய்வத்தை மதித்து நடப்பவர்களே நீண்ட ஆயுளை பெறுகிறார்கள். அக்னி சம்யம் சாரீரம் என்று சொல்வார்கள். அதாவது நெருப்பு சரியாக இருந்தால் உடல் ஆரோக்கியம், நெருப்பு அணைந்தால் நோய். அதனால்தான் நம் முன்னோர்கள் நெருப்பை ஒருபோதும் அணைய விடாதே என்று கூறினார்கள். இது வீட்டு விளக்கு மட்டுமல்ல, இது உங்கள் உயிர் விளக்கு.
எவர் ஒருவர் தன் செரிமானத்தீயை அணையாமல் பாதுகாக்கிறாரோ அவர் உடல் ரீதியாக மட்டுமல்ல, மனரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் ஜொலிப்பார். அவருடைய புத்தி கூர்மையாக இருக்கும், ஞாபக சக்தி அதிகமாக இருக்கும், மனம் ஸ்திரமாக இருக்கும். முனிவர்களும் ஞானிகளும் எப்போதும் மிதமான உணவு, விரதம் மற்றும் சரியான நேரத்தை கடைபிடித்ததற்கு காரணம் இதுதான். உணவு என்பது வயிற்றை நிரப்பும் குப்பை அல்ல, அது பிராணனை வளர்க்கும் யாக பொருள் என்பதை நாம் மறந்துவிட்டோம். செரிமான செயல்முறை எங்கே தொடங்குகிறது தெரியுமா? வயிற்றில் அல்ல, உங்கள் வாயில். உணவை வாயில் வைத்து மெல்லும் அந்த முதல் நொடியிலேயே அந்த புனிதமான பயணம் தொடங்கிவிடுகிறது. உமிழ்நீர் உணவோடு கலக்கும் போதுதான் உணவு கூழாகிறது. கார்போஹைட்ரேட்டுகள் அங்கேயே உடையத் தொடங்குகின்றன. அவசரமாக விழுங்கினால் பற்கள் செய்ய வேண்டிய வேலையை வயிறு செய்ய வேண்டி வரும். கடவுள் பற்களை வாயில்தான் கொடுத்திருக்கிறார், வயிற்றில் அல்ல. வயிறு ஒன்றும் மிக்சி கிரைண்டர் அல்ல, அதற்கு உணவை அரைக்கத் தெரியாது, செரிக்கத்தான் தெரியும். இதனால் வயிற்று தீ திணறி மங்கிப் போகும். நொறுங்க தின்றால் நூறு வயது என்று நம் பாட்டி சொன்னது பழமொழி மட்டுமல்ல, அது ஒரு அறிவியல். ஒவ்வொரு வாய் உணவையும் குறைந்தது முப்பத்திரண்டு முறை மெல்ல வேண்டும் என்று ஏன் சொன்னார்கள்? உணவு திரவமாக மாறும் வரை மென்றால் அது குடலுக்குச் சுமை தராது. வயிற்றில் சுரக்கும் ஹைட்ரோகுளோரிக் அமிலம், பெப்சின் மற்றும் கல்லீரல், கணையத்தில் இருந்து வரும் சாறுகள் அனைத்தும் இணைந்து இந்த திரவ உணவை இரத்தமாகவும் சதையாகவும் மஜ்ஜையாகவும் இறுதியில் ஓஜஸ் எனப்படும் உயிர் சக்தியாகவும் மாற்றுகின்றன. இந்த ஏழு தாதுக்களும் முறையாக உருவானால்தான் உடல் பலம் பெறும். இந்த அற்புதம் நிகழவில்லை என்றால் சோர்வு, சோம்பல், தோல் சுருக்கம் என்று முதுமை உங்களை சீக்கிரமே விரட்டிப்பிடித்துவிடும். செரிமானம் என்பது உடல் சார்ந்தது மட்டுமல்ல, அது உங்கள் மனநிலையை பிரதிபலிக்கும் கண்ணாடி. மகிழ்ச்சியாக, நன்றியுணர்வோடு, உணவின் மீது முழு கவனத்தையும் வைத்துச் சாப்பிடும் போதுதான் அது அமிர்தமாகிறது. சரி, நம் செரிமானம் நன்றாக இருக்கிறதா என்பதை எப்படி அறிவது? மிக எளிது. ஆயுர்வேதம் ஒரு எளிய வழியைச் சொல்கிறது. உங்கள் மலத்தை பாருங்கள். அது உங்களின் ஆரோக்கிய ரிப்போர்ட் கார்ட். நாம் அதை பார்க்க தயங்குகிறோம், ஆனால் அதுதான் உண்மை நிலையைச் சொல்லும். மலம் துர்நாற்றம் இல்லாமல், தண்ணீரில் மிதக்கும் தன்மையுடன், வாழைப்பழத்தைப் போல வடிவத்துடன், சிரமமில்லாமல் வெளியேறினால் நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கிறீர்கள். ஆனால் அது மிகவும் இளகியோ, கடினமாகவோ, அல்லது மிக மோசமான வாடையுடனோ, கழிப்பறையில் ஒட்டும் தன்மையுடனோ இருந்தால் உங்கள் உள் நெருப்பு உதவிக்கு அழைக்கிறது. அங்கே அமா சேர்ந்துள்ளது என்று அர்த்தம். குடல் சுத்தமே உடல் சுத்தம். செரிமானம் சரியில்லாமல் எந்த நோயையும் முழுமையாக குணப்படுத்த முடியாது. அக்னி ஆரோக்கியமாக உள்ளதா என்பதை அறிய இன்னும் சில அறிகுறிகள் உள்ளன.
காலையில் எழுந்ததும் உங்களுக்கு பசி பளார் என்று எடுக்க வேண்டும். வயிறு லேசாக பஞ்சு போல இருக்க வேண்டும். நாள் முழுவதும் உற்சாகம் இருக்க வேண்டும். இரவில் படுத்தவுடன் ஆழ்ந்த உறக்கம் வர வேண்டும். சாப்பிட்ட பிறகு தூக்கம் வரக்கூடாது, மாறாகச் சுறுசுறுப்பு வர வேண்டும். இதுதான் ஆரோக்கியமான அக்னியின் அடையாளம். உணவை மருந்தாகச் சாப்பிடுங்கள், இல்லையென்றால் பிற்காலத்தில் மருந்தையே உணவாகச் சாப்பிட வேண்டிய நிலை வரும். அளவுக்கு அதிகமான உணவு, தவறான நேர உணவு எல்லாமே விஷம்தான். சாப்பிட்ட பிறகு உடலுக்குள் ஒரு சக்தி பிறக்க வேண்டும், சோர்வு அல்ல. இதை உணர்ந்து கொண்டால் ஆரோக்கியம் உங்கள் கையில். வாழ்க்கையின் சாராம்சமே இந்த செரிமானத்தில்தான் இருக்கிறது. கண்ணுக்கு தெரியாத அந்த நெருப்புதான் நாம் சாப்பிடும் பருப்பையும் அரிசியையும் மனித உடலாக, இரத்தமாக மாற்றுகிறது. இதை உணர்ந்தவர்கள் அந்த நெருப்பை ஒரு குழந்தையைப் போல பாதுகாக்கிறார்கள். இதை விளக்குவதற்கு ஒரு அழகான கதை ஒன்று உள்ளது. ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை ஆண்ட மன்னர் ஒருவர் இருந்தார். அவருக்கு இல்லாத வசதி இல்லை, கிடைக்காத உணவு இல்லை. தினமும் அறுசுவை விருந்து, தங்கம் மற்றும் வெள்ளித்தட்டுகளில் உலகின் மிகச்சிறந்த உணவுகள் அவருக்கு பரிமாறப்பட்டன. ஆனால் மன்னரோ நாளுக்கு நாள் உடல் இளைத்து, சோர்வடைந்து பலவிதமான நோய்களால் அவதிப்பட்டு வந்தார். நாட்டின் தலைசிறந்த மருத்துவர்கள் வந்து பார்த்தும் பல அரிய மூலிகைகளை கொடுத்தும் மன்னரின் உடல்நிலை தேரவில்லை. அவர் முகத்தில் எப்போதும் ஒரு கவலை ரேகை ஓடிக்கொண்டே இருந்தது. அப்போது அந்த நாட்டுக்கு ஒரு மகான் வந்தார். அவர் ஒரு காட்டிற்குள் ஆசிரமம் அமைத்து தங்கியிருந்தார். மன்னர் அவரை பற்றி கேள்விப்பட்டு தன் பரிவாரங்களுடன் அவரைக் காணச் சென்றார். மன்னர் அந்த மகானை பார்த்து, சுவாமி, என்னிடம் இல்லாத செல்வமில்லை, ஆனால் அதை அனுபவிக்க என்னிடம் உடல் இல்லை. நான் சாப்பிடும் உயர்ந்த உணவுகள் கூட எனக்கு விஷமாக மாறுகிறது. என்னை காப்பாற்றுங்கள் என்று வேண்டினார். அந்த மகான் மன்னரை உற்று பார்த்தார். பிறகு சிரித்துக்கொண்டே சொன்னார், மன்னா, உன் அரண்மனை சமையலறையில் விறகு ஈரமாக இருந்தால் நீ அதில் எவ்வளவு உயர்தரமான நெய்யை ஊற்றினாலும் அது புகையத்தான் செய்யுமே தவிர எரியாது. உன் வயிற்றுத் தீயும் அப்படித்தான் ஈரமாகிவிட்டது. நீ உணவை நிறுத்து, பசியைத் தேடு என்றார். மன்னருக்கு புரியவில்லை. பசியைத் தேடுவதா என்று கேட்டார். மகான் தொடர்ந்தார், ஆம் மன்னா, அடுத்த நாற்பத்தெட்டு நாட்களுக்கு உன் அறுசுவை உணவுகளை துறந்துவிடு. காலையில் வெறும் இஞ்சி சாறும் தேனும் கலந்த நீர் மட்டும் பருகு. மதியம் பசித்தால் மட்டும் சிறிது கஞ்சி குடி. சூரியன் மறைந்த பிறகு பச்சை தண்ணீர் கூட குடிக்காதே. உன் வயிற்றுத் தீயை மீண்டும் எரிய விடுடோட். மன்னருக்கு இது மிகவும் கடினமாக இருந்தது. ஆனால் வேறு வழியின்றி மகானின் சொல்லைக் கேட்டார். முதல் சில நாட்கள் அவருக்கு கடும் பசியும் தலைவலியும் ஏற்பட்டது. ஆனால் போகப் போக அவர் உடலில் ஒரு மாற்றம் தெரிந்தது. காலையில் எழுந்ததும் கண்கள் பிரகாசமாகத் தெரிந்தன. உடலில் இருந்த சோர்வு நீங்கி ஒரு புதிய ஆற்றல் பிறந்தது.
நாற்பத்தெட்டு நாட்கள் கழித்து அவர் அந்த மகானை பார்க்கச் சென்றபோது அவர் ஒரு நோயாளியாகச் செல்லவில்லை, ஒரு வீரனாகச் சென்றார். மகான் சொன்னார், பார்த்தாயா மன்னா, மருந்து உன் உடலுக்குள் இல்லை, மருந்து உன் ஜீரணத்தீயில் இருந்தது. அதை நீ அணைத்து வைத்திருந்தாய். பட்டினியின் மூலம் அதை மீண்டும் எரிய வைத்தோம். இப்போது நீ எதைச் சாப்பிட்டாலும் அது அமிர்தமாகும். டோட். இந்த கதை நமக்கு உணர்த்துவது என்ன? ஆரோக்கியம் என்பது நாம் வாங்கும் மருந்துகளிலோ உண்ணும் உணவிலோ இல்லை. அந்த உணவை செரிக்கும் நம் அக்னியில்தான் உள்ளது. இந்த நெருப்பை மீண்டும் எழுப்புவது எப்படி? மிக எளிய வழி, உங்கள் காலையை சரியாக தொடங்குங்கள். நம் முன்னோர்கள் செய்ததைச் செய்யுங்கள். சூரிய உதயத்திற்கு முன் எழுந்து பல் துலக்கியவுடன் வெறும் வயிற்றில் வெதுவெதுப்பான நீரில் சிறிது எலுமிச்சை சாறும் உலர்ந்த இஞ்சியும் கலந்து குடியுங்கள். இது என்ன செய்யும்? இது இரவில் உடலில் தேங்கிய நச்சுகளை எரித்து வயிற்றை சுத்தமாக்கி அக்னியை தட்டி எழுப்பும். இதுதான் உங்கள் நாளை தொடங்குவதற்கான சிறந்த வழி. குளிர்ந்த நீரை காலையில் குடிப்பதை தவிர்க்கவும், அது அக்னியை அணைத்துவிடும். அதேபோல் மதிய உணவு சாப்பிடுவதற்கு முன் ஒரு சிறு துண்டு இஞ்சியை இந்துப்புடன் தொட்டுச் சாப்பிடுங்கள். இது அணையப் போகும் நெருப்பில் நெய் ஊற்றுவது போலச் செரிமானத்தை தூண்டும். இஞ்சியின் காரமும் உப்பின் சுவையும் நாக்கில் பட்டவுடனே அது மூளைக்குச் செய்தி அனுப்பி, உணவு வரப்போகிறது, தயாராக இரு என்று சொல்லி வயிற்றுச் சாறுகளை சுரக்க வைக்கும். ஆனால் இன்று நாம் இடைவேளையே இல்லாமல், பசியே இல்லாமல் உணவை திணிக்கிறோம். இது நெருப்பை அணைத்துவிடும். விளக்கு எரிய திரி எவ்வளவு முக்கியமோ, அக்னிக்கு இஞ்சியும் சீரகமும் ஓமமும் அவ்வளவு முக்கியம். சாப்பிட்ட பிறகு வாயு தொல்லை அல்லது கனம் இருந்தால் ஓமம் கலந்த வெதுவெதுப்பான தண்ணீர் குடியுங்கள். அது அக்னியைச் சமன் செய்யும். சோம்பு சாப்பிடுவது செரிமானத்திற்கு இதமானது. அது நெருப்பை அதிகப்படியாக எரிய விடாமலும் அணைய விடாமலும் பாதுகாக்கும். இரவில் படுக்கும் முன் திரிபலா சூரணம் சாப்பிடுவது குடலைச் சுத்தமாக்கி மறுநாள் காலை அக்னி பிரகாசமாக எரிய வழிவகுக்கும். முக்கியமாக சாப்பிடும் போது அவசரம் வேண்டாம். உணவை ரசித்து ருசித்து மென்று கூழாக்கி அனுப்புங்கள். நீங்கள் எந்த அளவுக்கு வாயில் வேலை கொடுக்கிறீர்களோ அந்த அளவுக்கு வயிற்றுக்கு ஓய்வு கிடைக்கும். அலைபேசியை பார்த்துக்கொண்டே சாப்பிட்டால் மூளைக்குச் சுவை தெரியாது, வயிறு நிரம்பியதும் தெரியாது, திருப்தியும் இருக்காது. சாப்பிட்ட பிறகு உடனே தண்ணீர் குடிக்காதீர்கள். அது எரியும் நெருப்பில் ஜலத்தை ஊற்றுவது போன்றது. குறைந்தது அரை மணி நேரம் இடைவெளி விட்டு தண்ணீர் அருந்துங்கள். இன்னொரு முக்கியமான விதி, வயிற்றை முழுமையாக முட்ட முட்ட நிரப்பாதீர்கள். நெருப்பு எரிய காற்று வேண்டுமல்லவா? அதனால் அரை வயிறு உணவு, கால் வயிறு தண்ணீர், மீதமுள்ள கால் வயிறு காற்றுக்காக காலியாக இருக்க வேண்டும். இந்த காலியிடம்தான் நெருப்பின் ஆடுகளம். இதை நாம் உணவால் நிரப்பிவிட்டால் நெருப்பு மூச்சு திணறி அணைந்துவிடும், உணவு செரிக்காது, அழுகிப் போகும். சாப்பிட்ட பிறகு உடனடியாக படுக்காதீர்கள், அது செரிமானத்தை கெடுக்கும். முடிந்தால் வஜ்ராசனத்தில் ஐந்து நிமிடம் அமருங்கள். அது இரத்த ஓட்டத்தை வயிற்றுக்கு திருப்பி செரிமானத்தை வேகப்படுத்தும். அடுத்து இயற்கையோடு இயைந்து வாழுங்கள். சூரியனோடு இணைந்து வாழ்வதுதான் புத்திசாலித்தனம். மதஹாரா கொள்கைப்படி சூரியன் உச்சத்தில் இருக்கும் மதிய வேளையில், அதாவது பன்னிரண்டு மணி முதல் ஒரு மணி வரை உங்கள் ஜீரண சக்தி அதிகமாக இருக்கும். அப்போது நன்றாகச் சாப்பிடுங்கள். அதுவே உங்களின் பிரதான உணவாக இருக்கட்டும். காலை உணவு லேசாக இருக்கட்டும். சூரியன் மறையும் போது நம் ஜீரண சக்தியும் உறங்கச் செல்லும். அதனால் இரவு உணவு மிக மிக லேசாக, சூரியன் மறைவதற்கு முன்போ அல்லது ஏழு மணி வரம்புக்குள்ளோ சாப்பிட்டுவிட வேண்டும். இரவு தாமதமாகச் சாப்பிடுவது கல்லீரலின் வேலையை பாதிக்கும். இயற்கையின் இந்த தாளத்தோடு யார் ஒத்திசைந்து வாழ்கிறார்களோ அவர்களுக்கு நோய் எட்டி பார்க்காது. அதேபோல் தினமும் ஒரே நேரத்தில் சாப்பிடும் பழக்கம் அக்னியை பழக்கப்படுத்தும். தாறுமாறான உணவு நேரங்கள் நெருப்பை குழப்பத்தில் ஆழ்த்திவிடும். முடிவாகச் சொல்வதென்றால், அக்னி என்பது வெறும் வயிற்றின் ஜீரண சக்தி மட்டுமல்ல, அதுதான் வாழ்க்கையின் வெப்பம், அதுதான் உயிரின் ஒளி. ஒவ்வொரு செல்லிலும் எரியும் அந்த தீதான் நம்மை இயக்குகிறது. உணவைச் சாறாகவும், சாற்றை வலிமையாகவும், வலிமையை வாழ்க்கையாகவும் மாற்றுகிறது. அக்னி அணைந்தால் வாழ்க்கை இருண்டுவிடும், அதன் பிரகாசம் போய்விடும். யார் ஒருவர் தன் வயிற்று தீயை பாதுகாத்துச் சமநிலையில் வைத்திருக்கிறாரோ அவருக்கு உடல் மட்டுமல்ல, மனமும் சமநிலையில் இருக்கும், ஆன்மா ஆனந்தமாக இருக்கும். இது வெறும் செரிமான பாடம் அல்ல, இது விழிப்புணர்வுக்கான பாடம். உள்ளே எரியும் ஜோதி பிரகாசமாக இருந்தால் வெளியே தெரியும் வாழ்க்கையும் பிரகாசமாக இருக்கும். இந்தச் செய்தி உங்கள் மனதை தொட்டிருந்தால் இது ஒரு மாற்றத்தின் ஆரம்பம். உங்கள் உள் பயணத்தை தொடர, உங்கள் ஆரோக்கியத்தை உங்கள் கையில் எடுக்க இன்றே இந்த மாற்றங்களை தொடங்குங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். இது யாருக்கு உபயோகமாக இருக்குமோ அவர்களுக்கு பகிருங்கள். மறக்காமல் நம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்களுடைய கருத்துக்களை தெரிவியுங்கள். மேலும் கமெண்ட் பகுதியில் Thank you universe என்று பதிவிடுங்கள். மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திப்போம். நன்றி.